வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உலோக காலம், அதாவது பெருங்கற்காலம், இதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இது வந்து பெருங்கற்காலத்தை பற்றி. இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இறந்தவர்களாம் வந்து ஒரு புதைக்குழியில் வச்சுட்டு, அதாவது அவங்கள புதைச்சிட்டு அவங்கள புதைக்கப்பட்ட இடத்துல ஒரு பெரிய கல்லை வந்து இந்த இடத்துல இன்னார் புதைக்கப்பட்டிருக்காங்கன்ற ஒரு நினைவு சின்னமாக கட்டினாங்க. அதனால தான் வந்து இதை வந்து பெருங்கற்காலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா தமிழர்கள் அவங்களோட பட்டறிவால், அதாவது வந்து அவங்களுடைய அனுபவத்தால் அவங்களுக்கு வந்து படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சு கற்கருவிகளை வந்து அவங்க பொண்ணு, செம்பு, வெண்கலம், இரும்பு இந்த மாதிரி உலோகங்களை பயன்படுத்துறதுக்கு தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. அதனால தான் இதை உலோக காலம்னு நம்ம வந்து சொல்கிறோம். பெருங்கற்காலத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களோட தோற்றம் வந்து தற்கால மனிதர்களை போல தான் இருந்து தலைமுடியெல்லாம் சீரமைச்சு அவங்கள அழகுபடுத்திக்கிட்டாங்க. அதே சமயத்தில் பஞ்சை வந்து தறி நெசவு செஞ்சு துணியாகவும் ஆக்கி உடுத்தி கொண்டார்கள். அதே மாதிரி பொன்னால் செய்யப்பட்ட அணிகலன்களை அணிந்து தன்னை அழகுபடுத்திக்கிட்டாங்க. இப்போ வந்து அதிச்சநல்லூர், அமிர்தமங்கலம், கொற்கை, திருக்காம்புலியூர், உறையூர், அரிக்கமேடு, கொடுமணல், வல்லம், தேவாரன்ற இடத்துலலாம் நிறையா வந்து இவங்க வாழ்ந்ததுக்கான தடயங்கள் இருக்குது. அந்த காலத்தில் தங்கத்தோட பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல அவங்க வந்து உபயோகப்படுத்த ஆரம்பித்ததே தங்கத்தை தான். அதுக்கப்புறம் தான் மற்ற உலோகம்லாம் வந்து அவங்க பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா செம்பு, வெண்கலம், இரும்பு இதெல்லாம் வந்து தங்கத்துக்கு பின்னாடி அவங்க வந்து உபயோகப்படுத்த ஆரம்பித்ததுனால தான் அவங்க வந்து செம்பொன், வெம்பொன், இரும்பொன்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் பேரிட்டு அழைச்சிருக்காங்க. முதல்ல வந்து களிமண்ணால் வந்து நகை மாதிரி அவங்களுக்கு எந்த உருவத்தில் வேணுமோ அந்த மாதிரி செஞ்சுட்டு அது மேலே மெல்லிய தகடு மாதிரி தங்கத்தை வந்து வச்சு அவங்க அணிகலன்களை செஞ்சு குறிப்பிட்ட பயன்படுத்தியதாக தொல்லியர்கள் குறிப்பிடுறாங்க. அதிச்சநல்லூரில் மட்டும் 19 தங்க மகுடங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற. செம்பை வந்து பார்த்திங்கன்னா தங்கத்துக்கு அப்புறம் தான் அவங்க செம்பை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா அப்போ தான் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. செம்பை வந்து நிறைய பேரால் பயன்படுத்த முடிஞ்சுது. அதே மாதிரி தேவைப்பட்ட நிறைய விஷயங்கள், அதாவது உளி, சுத்தியல், அணி, அரம், அம்பு, வாள், கரண்டி இதெல்லாமே வந்து அவங்க செம்பால் செஞ்சு பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்தபடியாக வெண்கல பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா 8 பங்கு செம்பும் 1 பங்கு தங்கத்தையும் கலந்து அவங்க வெண்கலம் செஞ்சுருக்காங்க. இதன் மூலமாக நமக்கு என்ன தெரியுதுன்னா அவங்களுக்கு வந்து உலோகத்தை இன்னொரு உலோகத்தோடு கலக்கிற அந்த அறிவியல் நுட்பமும் அவங்களுக்கு தெரிஞ்சு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க செம்பு வச்சு சொம்பு, கும்பா, கிண்ணம், குடம், வட்டில், மாட விளக்கு, குத்து விளக்கு, பாவை விளக்கு, அப்புறம் வாள், கரண்டி இது மாதிரிலாம் நிறைய பொருட்கள் அவங்க செஞ்சுருக்காங்க. அதிச்சநல்லூரில் நடந்த அகழ்வாழ்வில் வந்து அழகான வேலைப்பாடு இருக்கக்கூடிய வெண்கல சாடிகள், அப்புறம் வட்ட வட்ட கிண்ணங்கள், அப்புறம் அதுக்கு மேலே இருக்கிற மூடியிலையும் கைப்பிடியிலையும் வந்து பறவைகள் போன்ற வேலைப்பாடுகள்லாம் இருக்கிற மாதிரி கிடச்சிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இரும்பு பயன்பாடு. இப்போ வந்து இரும்பு வந்து கண்டுபிடிக்கிற அப்புறம் உலகத்திலேயே நிறையா வந்து எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இரும்பு இருந்ததுனால அவங்க வந்து இதை நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. இரும்பை வந்து அவங்க கரும்பொன்னுன்னே கூப்பிட்டாங்க. இரும்பால் செய்யப்பட்ட போர்க்கருவிகள் வந்து வாள், கத்தி, அம்பு முனை, கோடாரி அந்த மாதிரி நிறையா. இரும்பை வந்து கரிமண் உலையில் இட்டு நல்லா வந்து சூடாக்கி அதை உருக்கி அவங்களுக்கு வேண்டிய பொருட்களை செஞ்சுக்கிட்டாங்க. அதிகமான ஒரு வெப்பம் வந்து தேவைப்பட்டதுனால அவங்க கருங்காலி மரத்தோட கரியை வந்து இதுக்கு பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி வேளாண்மை கருவிகளான கொழு, மண்வெட்டி, களைக்கொட்டி, கடப்பாறைகள்லாம் கூட இரும்பில் தான் அவங்க செஞ்சாங்க. களிமண்ணோட பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து அவங்க கையால் தான் களிமண்ணை பிசைஞ்சு அவங்களுக்கு வேண்டிய பொருளை வந்து செஞ்சிட்ருந்தாங்க. பின்னாடி வந்து அவங்க வந்து களிமண்ணில் பாத்திரங்கள், ஓடுகள் இதெல்லாம் வந்து அவங்க வந்து செய்யும் போது என்ன பண்ணாங்கன்னா, அந்த உழவர்களுடைய சக்கரத்தை வந்து அவங்க பயன்படுத்த தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது வட்ட வடிவமாக செங்குத்தான கோணத்தில் வந்து அது சுற்றும் போது நமக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு பானையோ இல்லைன்னா ஒரு வட்டியிலோ தேவையோ அது மாதிரி கிடைக்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டதுனால அவங்க அந்த சக்கரத்தில் வந்து மண்ணை வச்சு சுற்றி அவங்களுக்கு வேண்டிய பொருட்களை உபயோகப்படுத்திட்டாங்க. இதை வந்து குயவர்கள் சக்கரம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து அந்த மண்ணை பண்டங்களை வந்து நெருப்பில் இட்டு சுடணும். அப்போ தான் வந்து அது பயன்பாட்டுக்கு நம்ம வந்து உபயோகப்படுத்த முடியும். இல்லைன்னா திரும்பி அது மண்ணில் கரைஞ்சிடும். அதனால் அவங்க ஒரே ஒரு சூளையில் வந்து அந்த மண் பண்டங்களெல்லாம் வந்து அவங்க வச்சு சூடாக்கணும். ஒரே சூளையில் வந்து நிறைய குயவர்கள் வந்து அவங்களோட மண் பண்டத்தை வச்சு எல்லாரும் சேர்ந்து தான் அவங்களுடைய பாத்திரங்களை உருவாக்குனாங்க. இப்போ அவங்க அவங்களுடைய பொருள் எதுன்னு தெரியணுன்றதுக்காக ஒரு ஒருத்தவங்களும் ஒரு குறியீடு மாதிரி போட்டாங்க. இதுக்கு குயவர் குறியீடுன்னே வந்து பேர் வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் வந்து அது நல்லா சூடாக்கிட்ட அப்புறம் அவங்கவுங்க பொருளை அவங்க எடுத்துன்னு போயிடுவாங்க. அதே மாதிரி இந்த பண்டங்களை வாங்கினவங்களும் அவங்க பொருள் இது அப்படின்னு சொல்கிறதுக்காக அது மேலே வந்து ஒரு குறியிட்டாங்க. இதை உடைமை குறின்னு சொன்னாங்க. இது வந்து பிற்காலத்தில் வந்து தமிழ் எழுத்துக்களுக்கு முன்னோடியாக இந்த குறிகள் அமைஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு ஆய்வு இருக்குது. இவங்க வாழ்ந்ததுக்கான சான்றுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குன்றுகளோட அடிவாரத்தில் இவங்க காலத்தை சேர்ந்த கருப்பு சிவப்பு வண்ண பானை ஓடுகள் வந்து நிறையா கிடச்சிருக்கு. அதே மாதிரி மகராசன் கடை, மல்லச்சத்திரம் இந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட சின்னங்களும் கல்லறைகளும் ஓவியங்களோடலாம் வரையப்பட்டு கிடச்சிருக்கு. பையம்பள்ளி, அம்பு கல், மல்லப்பட்டி, குட்டூர் மலை, மோதூர் இந்த இடத்துலலாம் வந்து அகழ்வாய்வு செய்யும் போது கையால் செய்யப்பட்ட பானைகள் நிறைய கிடச்சிருக்கு. அதே மாதிரி பையம்பள்ளின்ற இடத்துல வந்து சக்கரத்தை பயன்படுத்தி செஞ்ச பானைகள் கிடச்சிருக்கு. ஆதிச்சநல்லூரில் பார்த்தீங்கன்னா 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே மண் தாழிகள் வந்து பயன்படுத்துறது தெரிஞ்சிருக்கு. மண் தாழிகள்னால் பெரிய பானைகள். இதுள்ள வந்து இறந்தவங்களை கூட போட்டுட்டு மூடி வச்சுடுவாங்க, இல்லைன்னா தரையில் புதைச்சிடுவாங்க. அதே மாதிரி சீர்காழி அருகே இருக்கக்கூடிய எடமணல் மேலப்பாளையன்ற ஊரில் வந்து முதுமக்களுடைய தாழிகள் கிடச்சிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தாழிகள்லாம் வந்து புவியீர்ப்பு சக்தியை வந்து எதிர்கொள்கிற வகையில் அமைஞ்சிருக்கு. அதாவது தலையாட்டி பொம்மை எப்படி அசைஞ்சு அசைஞ்சு கடைசியில் வந்து அது நேராக நின்றுடுமோ அதே மாதிரி இந்த பானைகளும் அந்த தன்மையோடு இருந்தது. இந்த தொழில்நுட்பம்லாம் அந்த காலத்திலேயே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. மருத நிலத்தோட பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் வந்து மண்ணை கொத்தி கொத்தி விதைகளை வந்து போட்டு விளைவிச்சாங்க. அதே சமயத்தில் பன்றிகள் அவங்க மூக்கால் வந்து நிலத்தை கிண்டும் போது அங்கே ஒரு பள்ளம் ஏற்படும். அதில் மழைநீர் நிரம்ப அதில் விழுந்த விதைகள்லாம் வந்து முளைச்சி வரதை பார்த்துட்டு அந்த விதைகளை உபயோகப்படுத்தும் போது விளைச்சல் இன்னும் நல்லா வரதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அவங்க உழவு தொழிலுக்கு உபயோகப்படுத்தினாங்க. இவங்க வந்து புன்செய் வேளாண்மையை வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா மழையை நம்பி பயிரிட்ட காலம் அது. அதனால் வேளாண்மையில் நல்ல வளர்ச்சி வந்து இருந்தது. பயிரலி ஆறு, குமரி ஆறுன்னு ரெண்டு ஆறுங்க வந்து பேராறுகள். அதுலேருந்து கிளை ஆறுகளும் ஓடிச்சு. இந்த கிளை ஆறுகள் ஓடுற இடத்துல எல்லாம் இருக்கக்கூடிய காடுகளை வந்து இவங்க அழித்து அதை வந்து விளைநிலங்களாக மாற்றினாங்க. நீர்நிலைகள் பக்கத்துலேயே இந்த விளைநிலங்கள் இருந்ததுனால அவங்களுக்கு நல்ல விளைச்சலும் வந்தது. அந்த இடமும் நல்ல வளமாக இருந்தது. அதே மாதிரி நீர் பாசனத்துக்காக அவங்க ஆறுகளையும் பொய்கைகளையும் பயன்படுத்தினாங்க. நீர்நிலைகள் இல்லாத இடத்துல பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த ஆறுலேருந்து கால்வாய்களை அமைச்சு அது வழியாக நீரை பாய்ச்சி அவங்க பயிருக்கு தேவையான நீரை எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி மழை நீரை தேக்கி வைக்க ஏரி குளங்கள்லாம் அமைச்சு அதில் வந்து கண்ணாறுகளும் வச்சு மழை இல்லாத காலத்தில் இந்த நீரை வந்து பயிர் செய்கிறதுக்கு உபயோகப்படுத்திக்கிட்டாங்க. அதே மாதிரி நிலத்தடி நீரை வந்து நீர் சுரக்கிற இடங்களாக பார்த்து கிணறு வெட்டி அந்த தண்ணீரையும் உபயோகப்படுத்தி பயிர் செஞ்சாங்க. இவங்க செந்நெல், வெண்ணெல், மஞ்சள் இதெல்லாம் வந்து பெருமளவில் வளர்த்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா குறிஞ்சி முல்லைக்கு அடுத்தபடியாக நல்ல நீர் வளமும் நில வளமும் இருந்த இடமா மருத நிலம் வந்து இருந்தது. அதனால் தமிழர்கள் மருத நிலத்துலேயும் வந்து வாழ ஆரம்பித்தாங்க. இப்போ ஓசூர் அருகே இருக்கக்கூடிய சித்திரமேடி நல்லூரில் வந்து அதுக்கிட்ட இருக்கிற எற்றப்பள்ளம் பள்ளின்ற இடத்துல வந்து ஒரு பள்ளமான பகுதியில் ஒரு குகையில் வந்து ஏர் உழும் பாறை ஓவியங்கள்லாம் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அதனால் இரும்பு காலத்தில் இந்த பெருமக்கள்லாம் வந்து வேளாண்மையில் ஈடுபட்டிருந்தாங்கன்றது நமக்கு நல்லாவே தெரியுது. அப்புறம் வீடு கட்டுறதை பார்த்திங்கன்னா மருத நிலத்தில் மண் வந்து நல்ல உறுதியான மண்ணாக இருந்ததுனால நல்ல மண் சவரி எழுப்பி பெரு வீடாகவே கட்டி கூரை வச்சுக்கிட்டு அவங்க வாழ்ந்தாங்க. அதே மாதிரி முல்லை நிலத்து காடுகளில் வந்து காரைன்ற ஒரு கல், இது காரைக்கல் வந்து சுண்ணாம்பும் மண்ணும் கலந்த ஒரு கல். இதை வந்து வச்சு வீடு கட்டி பூசி அவங்க வந்து வீடுகளை அமைச்சிருக்காங்க. சுடுமண் செய்ய தெரிஞ்சதுனால அவங்க வந்து சுடுமண்ணால் ஓடுகள்லாம் உருவாக்கி கூரையை வச்சுக்கிட்டாங்க. அதனால் இப்போ வந்து சுடுமண்ணை வந்து செய்ய தெரிஞ்சதுனால செங்கல்லை வந்து அவங்க செய்ய ஆரம்பித்து வீடுகளை செங்கல்லாலே கட்டிட்டு சுண்ணாம்பில் வந்து காரை பூசி அதுக்கு வந்து சுட்ட ஓடுகளால் வந்து கூரை வந்து செஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி ஓடுகளை வந்து ஒன்று கீழ் ஒன்றா அடுக்கி வச்சு அந்த வரிசையை ஒன்றா அவங்கள உணைக்கிறதுக்கு அது நடு நடுவில் இருக்கக்கூடிய அந்த விரிச்சலெல்லாம் இணைக்கிறதுக்கு அவங்க சுண்ணாம்பை வந்து கலந்த ஒரு மண்ணை வந்து பயன்படுத்தினாங்க. அது இல்லாமல் சொருகு ஓடுன்னு இன்னொரு வகையான ஓடுகளையும் வச்சு அவங்க வந்து கூரையை உருவாக்கிட்டாங்க. அதே மாதிரி வீட்டோட தரை வடிவ அமைப்பு போன்று காணப்படுற ஓவியங்களில் மிக தொன்மையான வடிவ அமைப்பு அதுதான் அதுன்னு தெரியுது. செந்தாவரைன்ற இடத்துல வந்து நமக்கு ஓவியங்கள் கிடச்சிருக்கு. அந்த ஓவியங்களை பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி முத்திரைகள்லாம் காணப்படுது. அதே மாதிரி குற்றால புடைக்கீறல் வடிவங்களும் ஓரமான குண்டா ஓவியங்களும் வீடு இடம் இதெல்லாம் குறிப்பிடுற ஓவியங்களும் நமக்கு கிடச்சிருக்கு. கொல்லூரில் பார்த்திங்கன்னா ஓவியங்கள் எல்லாம் மதில் சுவர் பற்றியெல்லாம் வந்து இருக்கக்கூடிய ஓவியங்கள் தெரியுது. அதே மாதிரி குறிஞ்சி, முல்லை, மருதமுக்கு அப்புறம் நெய்தலோட நிலத்தில் வந்து நிறைய பயன்பாடு வந்தது. ஏன்னா தமிழர்கள் அங்கேயும் வந்து பரவி வாழ ஆரம்பித்தாங்க. அவங்க கடற்கரை கிட்டே இருந்ததுனால அவங்க வந்து அந்த இடத்துலையும் இருக்கக்கூடிய என்ன வசதிகள் இருந்தோ அதை வச்சு அவங்க வாழ்க்கையை அமைச்சாங்க. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நீரில் வளரக்கூடிய ஒரு நீர் செடி, அது நெய்தல்னு ஒரு வகையான நீர் செடி. அந்த செடிங்க நிறைய இருந்ததுனால கடற்கரைக்கு அருகே இருந்த நிலத்தை வந்து நெய்தல் நிலம் அப்படின்ற அவங்க பேர் வச்சாங்க. அந்த பகுதியை வந்து பட்டினம் இல்லைன்னா பாக்கம் அப்படின்ற பேர் வச்சு இவங்க வந்து வாழ்ந்துட்டு வந்தாங்க. அங்கே வாழ்ந்த மக்களை பரதர் அப்படின்றதும் அவங்க சொன்னாங்க. இவங்கெல்லாம் வந்து கட்டுமரம், திமில் படகுல போய் கடலில் போய் மீன் பிடிச்சிட்டு வந்தாங்க. அதே மாதிரி உப்பு செய்யறதுக்கும் கற்றுக்கிட்டாங்க. ஆழமாக போய் முத்தும் எடுத்துன்னு வர கற்றுக்கிட்டாங்க. பவளப்பாறையிலேருந்து பவழமும் கொண்டு வந்து இந்த பொருளெல்லாம் வணிக முறையில், அதாவது பண்டமாற்று முறையில் வந்து அவங்க மற்ற இடங்களில் போய் அவங்களுக்கு வேண்டிய பொருளை இந்த பண்டங்கள் மாற்றுறது மூலமாக அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அது மாத்திரம் இல்லாமல் பாய்மர கப்பல், நாவாய் கப்பல் இந்த மாதிரி பெரிய கலங்களில் வந்து அவங்க வந்து அக்கறை நாடுகளுக்கும் போய் வணிகம் செஞ்சு அங்கே இருக்கிற பண்டங்களையும் இங்கே எடுத்துகிட்டு வந்தாங்க. அதே மாதிரி உப்பு, மீன், இறால், முத்து, பவளம் இதெல்லாம் கழுதைங்க மேலே வச்சு வண்டியில் எடுத்துன்னு போய் இவங்க வந்து மற்ற இடங்களில் போய் வணிகமும் செஞ்சு அவங்க வாழ்க்கையை வளமாக வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. கல் பதுக்கைகள் இந்த காலத்தில் நிறைய இருந்திருக்கு. ஏன்னா ஒரு இறந்தவங்களோட உடம்பை வந்து பெருங்கற்கள் காலத்தில் வந்து தமிழர்கள் வந்து பதுக்கி இல்லைன்னா மறைச்சி இல்லைன்னா புதைச்சி வச்சதுனால இந்த இதுங்களெல்லாம் கல் பதுக்கைகள் அப்படின்ற பொது பேரால் குறிப்பிட்டிருந்தாங்க. கல் படை, கல் அறை, கல் குகை, கற்கிடை, கல் வட்டம், கல் திட்டை இது மாதிரி நிறைய பேரும் இதுக்கு இருக்குது. இந்த பதுக்கைகள் மேலே வந்து புதரெல்லாம் வளர்ந்ததுனால அந்த இடம் வந்து தெளிவாக தெரியறதுக்காக புதிய படுக்கைகள்லாம் அவங்க வந்து கட்டினாங்க. அதுக்கு மேலே வந்து செங்குத்தாக ஒரு பெரிய கல்லை நிறுத்தினாங்க. அதுக்கு நெடுங்கல்ன்ற பேரும் இருக்குது. கல் திட்டை எதுனா ஈமக்குழியை, அதாவது ஒருத்தவங்களை வந்து இறந்தப்புறம் புதைச்சிட்ட அப்புறம் இருக்கக்கூடிய அந்த ஈமக்குழியை ஒட்டி நான்கு பக்கத்துலையும் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கற்பாலைகளை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு பெரிய கல் பலகையால் மூடியிருக்கும். இப்போது இந்த மாதிரி பார்க்கும்போது அது அறை மாதிரி இருக்கும். அதனால தான் நாளடைவில் அதெல்லாம் வந்து கல்லறை அப்படின்னு வந்து அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
5 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து தமிழ் மக்கள் வாழ்ந்த இடங்கள்லாம் நிறைய தடயங்கள் நமக்கு இருக்குது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா எகிப்து நாட்டில் இருக்கிற பிரமிடுகள் போகிற அமைப்புகளும் வந்து இருக்கக்கூடிய அறைகள் அமைந்த இந்த வேட்டை மாந்தர்கள் புதைக்கப்பட்ட கல்திட்டைகள் மல்லச்சத்திரத்தில் காணப்படுது. அப்புறம் பாண்டவன் திட்டுன்ற இடத்துலையும் வந்து கல்திட்டை இருக்குது. அது வந்து எப்படின்னா அதாவது பெருங்கற்கால நினைவு சின்னமாக நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். ஒரு கல் திட்டத்து மேலே இருக்கிற மூடு கல் மட்டுமே வந்து 80 டன் எடை இருக்கிற மாதிரி அவ்வளோ கனமான ஒரு கல் இருக்குது. இது வந்து இடுத்துறை கிழக்கு பக்கமாக அரைவட்ட வடிவில் இருப்பது அந்த காலத்தோட பழமையை வந்து உணர்த்துது. அப்புறம் மலையனூர் திட்டு, கோட்டமங்கலம், கீழ்ச்செம்மல், ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி இடத்துல நிறைய கல்திட்டைகள் இருக்குது. மொழி வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா குமரி கண்டத்தில் வந்து குறிஞ்சி நிலத்தில் தான் முதல் முதல்ல தமிழ் வந்து தோன்றுச்சு. பின்னாடி வந்து மக்கள் வந்து மற்ற இடங்களையும் வாழ ஆரம்பிக்கும் போது அது முல்லை, மருதம், நெய்தல்னு சொல்லிட்டு அந்த இடங்களையும் வந்து தமிழ் மொழி பரவ ஆரம்பிச்சுது. இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து வேறு வேறு சூழ்நிலை இருந்ததுனால வேறு வேறு தொழில்களை மக்கள் செஞ்சதுனால புதிய புதிய சொற்கள் வந்து உருவாக ஆரம்பிச்சது. மொழிக்கு அப்புறம் எண்களும் வந்து பழக்கத்துக்கு வந்தது. அப்போது வந்து இவங்க எல்லாம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து அவங்களோட எண்ணங்களை வந்து பரிமாறிக்கிறதுக்காக சில குறியீடுகளை வந்து அவங்க வந்து பயன்படுத்த தொடங்கினாங்க. இந்த குறியீடுகள் பார்த்திங்கன்னா இடமிருந்து வலமாக, அதாவது நம்ம எப்படி எழுதுகிறோமோ அந்த மாதிரி தான் எழுதப்பட்டிருக்கு. அதனால காலப்போக்கில் வந்து தமிழகம் முழுக்க வந்து இந்த பழக்கம் இருந்ததுனால இந்த குறியீடுகள் தான் பின்னாடி வந்து மொழி வளர்ச்சிக்கும் தமிழ் எழுத்துக்களாகவும் நமக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்கலாம் அப்படின்னு வந்து ஆராய்ச்சியாளர்கள்லாம் கூறியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.